நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
ஏங்க இப்போ நம்ம எங்கெங்க போகிறோம்?
<laughs> அதுவா, சொல்ல மாட்டேனே.
இப்போ நீங்கள் சொல்லலைன்னா நான் வண்டியிலேருந்து இப்படியே குதிச்சிருவேன்.
அம்மாடி, நீ செஞ்சாலும் செய்வ. அதுவா, அது வந்து சர்ப்ரைஸ். இனி கொஞ்ச நேரத்தில் போயிரும்ல, அப்போ பார்த்துக்கோ.
ஐயோ சொல்லுங்க எங்கே போகிறோன்னு.
ஆமாம் மலர், என்ன உங்கள் அப்பா கேஸ் பற்றி வீட்டில் கேட்டால் என்ன சொல்லுவ?
அதை நினச்சாதே பயமாக இருக்குது. ஏற்கனவே அம்மா இதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அண்ணனுக்கும் தெரிஞ்சா என்ன சொல்ல போகிறான்னு தெரியல.
ஏய் மலர், வா போகலாம்.
இது யார் வீடுங்க? இவ்வளோ பெருசாக இருக்குது. அம்மாடியோ.
<laughs> இது உன் மாமியார் வீடு.
என்ன மாமியார் வீடுனா என்ன அர்த்தம்?
ஏய் லூசு, இது என்னோட வீடு தான்.
ஐயோ, இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க? வீட்டில் யாராவது கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அட மலரு, வாமா, ஏன் அங்கேயே நிற்கிற? உள்ளவா. இவ எதுக்கு இங்கே வந்தா? அதுவும் தம்பி கூட வந்திருக்கா. அம்மா என்னம்மா நடக்குது? எனக்கு ஒன்றும் புரியல. மலரு, இது உன்னோட வீடு மாதிரி, நீ சங்கடப்படாமல் இரு, சரியா? ம் சரித்த. அத்தையா? அம்மா இவ ஏன் ஒன்று அத்தைன்னு கூப்பிட்றா? இதெல்லாம் ஒரு கேள்வியாடி. என் ஃப்ரெண்டோட பொண்ணு என்ன அத்தைன்னு கூப்பிட்றா? மலரு, நீ இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கணும், என் பக்கத்துலேயே. ச்சே, அம்மாவுக்கு பைத்தியம் தான் பிடிச்சி போச்சு. என் மருமகளுக்கு என் கையால் சாப்பாடு ஊட்டி விடணும்.
சரி சரி, நீங்களே பேசிகிட்டு இருந்தா எப்படி? எனக்கும் என் குட்டிமா கிட்ட பேச டைம் கொடுங்க.
குட்டிமாவா? அது யாருடா?
அதுவாமா, உன் மருமகளுக்கு நான் வச்ச செல்ல பேரு.
ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. வீட்டா தூக்கிட்டு போயிடுவான் போல. நீ போமா, நான் போய் சாப்பாடு ரெடி பண்ணுறேன். அத்தை நீங்கள் இருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
போச்சுடா, இவ கூட தனியாக பேசலான்னு பார்த்தா இந்த மெண்டல் அதுக்கு மேலே இருக்கு. லூசு லூசு, டியூப்லைட் டியூப்லைட்.
டேய் கிறுக்கு பயலே, நீ திட்டுறது நல்லாவே கேட்குதுடா.
ஏய் மேலே வா போகலாம்.
ஆஹா வரமாட்டேன்.
ஏய் ப்ளீஸ் டி, வாடி போகலாம், உன்கிட்ட தனியாக பேசணும்.
ஆமாம், இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க? என்ன
ஏய் பொண்டாட்டி, நீ ரொம்ப சந்தோஷமா தானே இருக்க?
நீங்கள் என்ன சும்மா சும்மா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்கிறீங்க?
ஆமாம், நீ என் பொண்டாட்டி தான். ஆல்ரெடி நான் உனக்கு தாலி கட்டிட்டேன்.
என்ன என்ன சொல்கிறீங்க?
ஆமாடி, உன் கழுத்தில் இந்த செயின் போட்டது யாரு?
நீங்கள் தான்.
அப்போ நான் உனக்கு தாலி கட்டிட்டேன்ல, அப்பனா நீ என் பொண்டாட்டி தானே?
ஆ ஆமாம்.
இரவாக நீ நிலவாக நான் உறவாடும் நேரம் சுகம்.
தொலையும் நொடி கிடைத்தேனடி, இதுதானு காதல் அறிந்தேனடி. கரை நீ பெண்ணே உனை
டேய் சிவா.
என்னம்மா?
டேய் சிவா, அம்மா உன்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
என்னன்னு வேகமா சொல்லுங்க.
டேய் சிவா, பேச்சு பேச்சா மட்டும்தான் இருக்கணும், எல்லை மீறி போகக்கூடாது. அதைத்தையும் சொல்ல மறந்துட்டேன்.
அம்மா என்னம்மா, என்ன போய் இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க?
நீன்றதுனால தாண்டா சொல்கிறேன்.
இந்த அம்மாவை
என்ன என்ன பண்ணுறீங்க? தள்ளி போங்க.
முடியாது.
போதும், தள்ளி போங்க. அதான் அத்தை சொன்னதை கேட்டீங்களே. என்னை விடுங்க, நான் போகணும்.
ஏண்டி சும்மா சும்மா போகணுன்னுக்கிட்டே இருப்பியா? என்னை பார்த்த பாவமா இல்லை? ஆமா குட்டிமா, என்ன உனக்கு எவ்வளோ பிடிக்கும்?
சிவா
<laughs> என்ன லூசே, நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
போங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏன் அப்போ உனக்கு பிடிக்காதுன்னு சொல்ற?
அச்சச்சோ, அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நான் உன்னை விட்டுட்டு போயிட்டா நீ என்ன பண்ணுவ? என்னாச்சு, ஏன் பதிலே காணோம்?
இன்னொரு தடவை இந்த மாதிரியெல்லாம் சொல்லாதீங்க.
ஏய் சும்மா தாண்டி சொன்னேன்.
நீங்கள் சும்மா சொன்னாலும் என்னால் இதை தாங்கிக்க முடியாது.
சரி சரி அழாத, இனிமே சொல்ல மாட்டேன். ஃபோன் வர மாதிரி இருக்கு, ஒரு நிமிஷம் மலர். ஹலோ சார். ஆ சொல்லுங்க ராமையா, என்னாச்சு, எதுவும் ப்ராப்ளமா?
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மணி இங்கே தான் சார் வந்திருக்கான். தோட்டத்தில் வேலை பார்க்குறவர் கூட நின்று பேசிகிட்டு இருக்கான்.
ஓ அப்படியா, இப்போ நீங்கள் அங்கே தான் இருக்கீங்களா?
ஆ ஆமாம் சார், இங்கே தான் இருக்கேன்.
நீங்கள் ஒன்று பண்ணுங்க.
என்ன சார், அவங்கள அப்படியே பிடிச்சிருட்டுமா?
அட ஆர்வ கோளாறு ராமையா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அவங்க உங்களை பார்த்துறாம நீங்கள் அப்படியே ஸ்டேஷன் போயிருங்க. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு வந்து நான் பார்த்துக்கிறேன்.
என்னாச்சுங்க?
ஆ அது அது வந்து ஒரு நிமிஷம்.
என்ன சார், மேடம் கூட இருக்காங்க போல.
ஆ ஆமாம் ராமையா.
சரி சரி, ஓகே சார், நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. நான் ஃபோனை வச்சிடுறேன்.
என்னாச்சுங்க?
அது ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, எல்லாம் மாமா கேஸ் பற்றி தான்.
எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இதனால என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாதுல? ஏன்னா அந்த நாட்டாம ரொம்ப மோசமானவர்.
நான் இருக்கல, நான் இருக்கும்போது நீ எதுக்கு பயப்படுற? உனக்கும் உன் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நான் இருக்கிற வரைக்கும் அவரால் உன்னை நெருங்க கூட முடியாது. அழகு பொண்டாட்டி. சரி கீழே போகலாமா?
நான் இன்னும் கொஞ்ச நேரம் உங்கள் தோளில் சாஞ்சுக்கட்டுமா?
நீ இதை கேட்க மாட்டியான்னு ஏங்கிக்கிட்டு இருப்பேன். இப்போவாது கேட்க தோணுச்சே. எவ்வளோ நேரம் வேணாலும் சாஞ்சுக்கோ.
ஒளியை போலவே பொய்யை சிரித்து சோதனை போடுகின்றாய். நான் இதை நெருக்க தடுத்த மனதை சாவியை போடுகின்றாய். ஒரு ஆயிரம் கோடிகள் கண்டு சந்திக்க துணிவும் இருக்குதே.
எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க.
உன் பார்வைகள்.
எதுக்குடி இப்படி பயந்துட்டு இருக்க? ஏய் பொண்டாட்டி, இங்கே பாரு. அதான் நான் இருக்கேன்ல. என் பொண்டாட்டி இப்படியெல்லாம் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும்.
ம். அம்மா மலரு, சிவா எங்க? அவர் வந்து
எங்க போயிருக்கான்?
வெளியே போயிட்டு வரேன்னு சொன்னார். ஆனால் இன்னும் காணோம். எனக்கு வேற நேரம் ஆகிட்டே இருக்கு. அத்தை, இதுக்கு மேலே என்னால் இங்கே இருக்க முடியாது. அவர்கிட்ட சொல்லிருங்க, நான் கிளம்புறேன். இருமா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாமே. இப்போ வந்துடுவான்.
ஆமாம்மா தங்கச்சி, கொஞ்ச நேரம் நில்லு.
இல்லை இல்லை வேணாம், எனக்கு டைம் ஆகுது. வீட்டுக்கு தெரிஞ்சால் எனக்கு ஒன்றே போட்டுருவாங்க. தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். என் மைனிக்காரி வேற வாசல்லே நின்றுட்டுருப்பா. ஓ, அதுக்கு தான் பயப்படுறியா? ஒரு நிமிஷம் நில்லுமா. எங்கே போகிறாங்க?
உன்னை பத்தி சிவா நிறைய சொல்லியிருக்காமா, ஆனா இப்போதே நேர்ல பாக்குறேன்.
அப்படியாண்ணா? மலர், உண்மையிலே நீ ரொம்ப அழகாக இருக்க. அத்தா உனக்காக அந்த ஆஃப் சாரியை தேடி தேடி வாங்கினாரு தெரியுமா? அப்படியா?
ஆமாம்மா மலரு, யாருக்கும் தெரியாம கபோர்ட்லயே வச்சிருந்தான். இன்னைக்கு அத்தை பார்த்து உனக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. இதுல நீ ரொம்ப அழகா இருக்க.
என்ன, அத்தானுக்கு தான் கொடுத்து வைக்கல. இதை பார்த்தா ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. சரி, எனக்கு ரொம்ப லேட் ஆகுது, நான் போகணும்.
ஐஷு பேசிக்கிட்டு இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிண்ணா. ஆ ஐஷு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ சொல்லு மலர். உங்களுக்கு என் மேலே எந்த வருத்தமும் இல்லையே? ஏன் அப்படி கேட்குறீங்க? இல்லை, அத்தான் அத்தான்னு வாய் நிறைய கூப்பிட்றீங்க. அவர் மேலே உங்களுக்கும் ஆசை இருந்திருக்கும்ல? ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை. நாங்கள் ஜஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகணும். நிஜமாக தான் சொல்கிறீங்களா? ஏன்னா உங்கள் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல. ஐயோ, நிஜமாக தான் சொல்கிறேன் மலர். நான் எப்படி சொல்கிறது மலர், அத்தானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை நானும் காதலிக்கிறேன். ஆனால் அவர் மனசில் நீ தான் இருக்க. வீட்டுக்கு வந்த பொண்ணை வெறுங்கையோடு அனுப்பக்கூடாதுல்ல. இப்போவே என் வீட்டு மருமகளுக்கு பொட்டு வச்சு கூப்பிட்டுட்டேன். அத்தை, வீடு பக்கத்தில் தானே இருக்கு, நானே நடந்து போகிறேன்.
நான் வேணா வந்து ட்ராப் பண்ணவாமா?
ஐயோ, அதெல்லாம் வேண்டாண்ணா, நான் பார்த்து போய்க்கிறேன். ஆ அப்புறம் மைனி அவள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காமா.
எங்க உங்க அண்ணிக்காரியே?
அத்தை மலரை பற்றி எல்லா விஷயத்தையும் அன்னிக்கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால் அன்னிக்கு கோவம். அப்போ நான் கிளம்புறேன் அத்தை. அவர் வந்தா ஆ நான் சொல்லிக்கிறேம்மா, நீ கிளம்பு. பார்த்து போயிட்டு வாடிமா. ஆ சரித்த. என்ன அந்த மகாராணி போயிட்டாளா? அடியே, உனக்கு என்னடி பிரச்சனை? அன்னைக்கு ஒன்று சொன்னீங்க, இப்போ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடியே, நான் என்ன பண்ணுறது? சிவாவுக்கு இந்த பொண்ணை தானே பிடிச்சிருக்கு. அப்போ என் நாத்தனாக்கு என்ன பதில்? ஐயோ அண்ணி, அத்தானை நான் அப்படியெல்லாம் நினைக்கல. ஏ நீ வாய் மூடுறி ஐஷு.
ஏ ராதா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
அப்போ சொல்கிறது ஒன்று, இப்போ நடந்துக்கிறது ஒன்று. எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? எங்க உன் மயனை? ராதா, நான் சொல்கிறத கேளு. அந்த பொண்ணை பற்றி சிவா கிட்ட இப்படியெல்லாம் பேசிடாத.
அப்புறம் மூக்கு உடப்பட்டு தான் நிப்ப.
என்ன
ஆ அப்படின்னு அத்தை சொல்ல வராங்க.
எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்கல்ல? என் நாத்தனாவை கட்டி வைக்கிறேன் கட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ போயும் போய் ஒரு பட்டிக்காடை கட்டி வைக்க போறீங்க. ராதா, வாயை அடக்கி பேசு. அவ இந்த வீட்டுக்கு மருமகளாக வர போறவ, உன் தம்பிக்கு பொண்டாட்டி. அதை மறந்துடாத. இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன். இந்த வீட்டுக்கு மருமகன்னு ஒருத்தி வந்தா அது என் நாத்தனாவாக தான் இருக்கணும். ஐஷுவை தவிர வேற எவளும் வரக்கூடாது.
அத்தை, இவ இப்படிதான், இவ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கட்டும். நீங்க போய் வேலையை பாருங்க. ஐஷு உள்ளவா.
இங்கே இருக்க தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். இன்னும் ஆள் வரலை. எங்கே போயிருக்க போறா? அந்த போலீஸ்காரங்க கூட சேர்ந்து ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு இருப்பா. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு வச்சுக்கிறேன் கச்சேரியை. நில்லுடி மைனி, இம்புட்டு நேரம் எங்கடி போயிட்டு வர? எங்கடி போய் சுற்றிட்டு வர? ஐயோ மைனி, அப்படிலாம் இல்லை, நான் தோட்டத்தில் இருந்தா வரேன். யாருக்கிட்டடி கதை அளக்குற? நீ தோட்டத்தில் இருந்து வரையா? அதை நான் நம்பணும். நீ என்ன பண்ணுறன்றது எனக்கு நல்லா தெரியும். என்ன அந்த போலீஸ்காரங்க கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்க அப்படித்தானே? என்னடி சுற்றிக்கிட்டு இருக்க மட்டும்தானா, இல்லை வேற எதுவும்? மதினி, இன்னொரு தடவை என்னை பற்றி இப்படி பேசுனீங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏய் என்னடி ஆச்சு, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க? எல்லாம் உன் மருமகளை கேளு. அடி மீனாட்சி, என்னடி பண்ண?
ஏ மீனாட்சி, என்னடி பண்ண?
ஆமாம், எல்லாரும் வந்து நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேனே கேளுங்க. இவ எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வரான்னு கேளுங்க. காலையிலேருந்து இம்புட்டு நேரம் ஆச்சு, இப்போதே வரா. அடியே மலர், எங்கடி போன? அம்மா நான் சொல்லிட்டு தானே போனேன். ஆமாம் மீனாட்சி, அவள் தோட்டத்துக்கு போகிறேன்னு தான் சொல்லிட்டு போனா. அதுக்கு உன் மருமக என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? என் பொறுமைக்கும் எல்லாம் உண்டு. இன்னொரு தடவை என்னை பற்றி இந்த மாதிரி பேசுனாங்க எனக்கும் பேச தெரியுன்றத சொல்லி வைங்க. ஏய் என்னடி வாய் ரொம்ப ஓவரா போகுது, வாயை கிழிச்சிருவேன் கிழிச்சு. ஓ எங்க பண்ணி பாருங்க.
மலரு, ஏன் இப்படி கூட கூட பேசிட்டு இருக்க?
அண்ணே எல்லாமே இவங்க தான் என்னை தப்பு தப்பாக பேசுகிறாங்க. ஆமாம் ஆமாம், உன்னை தப்பு தப்பாக பேசிட்டாலும் நான் தான் பார்த்தனே அந்த போலீஸ்காரங்கிட்ட இழிச்சு இழிச்சு பேசுனதை. அச்சோ, இந்த சாக்கில் மதினி போட்டு கொடுத்துட்டாலே. போலீஸ்காரனா? ஆமாம் ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டோட மயன் போலீஸு, இந்த ஊரில் தான் இன்ஸ்பெக்டராக இருக்கார். மலரு, இவங்க சொல்கிறது உண்மையா? ஐயோ அப்படியெல்லாம் இல்லைம்மா, அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்போ பேசினேன்ல, அதை தான் சொல்கிறாங்க.
ஏ மீனாட்சி, அந்த பையனை எனக்கும் தெரியும். வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. போய் வேலை இருந்தா பாரு. அவ தோட்டத்துலதான் இருந்தா, நானும் அங்கதான் இருந்தேன்.
உங்கள் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ? சப்போர்ட்டு வாங்க, உள்ளதானே வரணும். என்ன பண்ணுறேன்னு பாருங்க. அண்ணன் எதுக்காக இப்படி சொல்லணும்?
அம்மா நீயும் போமா உள்ள.
இருடி, நீ பண்ணுறத கையும் காலுமா மாட்டி விடலை, இந்த மீனாட்சி யாருன்றதை காட்டுறேன்.
மலரு, அண்ணங்கிட்ட உண்மை சொல்லு. எங்க போயிட்டு வர?
அண்ணே அது வந்து நான் தோட்டத்தில்.
திரும்ப திரும்ப போய் சொல்லாத. என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. நானும் தோட்டத்துல இருந்தா வரேன் மலரு. பெரிய பொண்ணு சுக்கி மட்டும்தான் இருந்தாங்க. உன்னை நான் கேட்டுட்டு தானே வந்தேன். இம்புட்டு நேரம் எங்க போனேன்? இந்த பிரச்சனையை பெருசாக்கக்கூடாதுன்னு தான் நீ தோட்டத்துல இருந்ததா நான் சொன்னேன். ஆனா அண்ணங்கிட்டையாவது உண்மையை சொல்லு.
நான் எங்கவும் போகலண்ணே.
சரி விடு. உன் மதனிக்காரி சொன்ன மாதிரி மட்டும் எப்பவும் நடந்துடாத.
அச்சோ அண்ணே, என்னை மன்னிச்சிரு. மைனி சொன்னது உண்மைதான், நான் உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன்.